உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
என்ன சார் இப்படி பேசுறாங்க நீங்கள்? என்ன நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் அவ்வளோ போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
நீங்கள் எடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணுங்க.
அரசு பேருந்தில் டிக்கெட் எடுக்க மறுத்த காவலர், காவலரை மடக்கிய நடத்துனர். காவல்துறையை சார்ந்தவர்கள் அரசு பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது டிக்கெட் எடுக்கணுமா வேண்டாமா? தமிழ்நாட்டின் காவல் ஆய்வாளர் முதல் காவலர் வரை 40 கிலோமீட்டர் தங்கள் ஊர்களில் பயணம் செய்வதற்கு பயணச்சீட்டு எடுக்க தேவையில்லை என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசாணையை பற்றிய தகவல் அந்த காவலருக்கும் அந்த பேருந்து நடத்துனருக்கும் தெரியாதா? இரண்டு பேரும் சுமூகமாக போக வேண்டிய பிரச்சனையை பூதகரமாக்கி விட்டார்கள். 40 கிலோமீட்டருக்கும் அதிகமாக ஊர்களுக்கு செல்ல வேண்டியிருந்தால் வாரண்ட் கொடுத்து செல்வார்கள். பல பகுதிகளில் காவலர்கள் பேருந்தில் சொந்த வேலைக்கு சொல்லும் போது கூட டிக்கெட் எடுப்பது இல்லை. அந்த காவலர் டியூட்டியில் இருக்கிறார். அரசாங்க வேலையில் செல்லும் பொழுது டிக்கெட் எடுக்க தேவையில்லை. நடத்துனர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாம். ஏன் நான் நடத்துனரை விட்டு கொடுத்து போயிருக்கலாம்னு சொல்றேன்னா, ஒரு நடத்துனர் ஒரு நாளைக்கு 700 முதல் 800 பயணிகளை பார்க்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி தேவையில்லாத சண்டைகளில் ஈடுபட்டு நாள் முழுக்க டென்ஷனா வேலை பார்க்கணும், வெட்டியா மன உளைச்சலுக்கு ஆளாகணும். அந்த காவலரை விட நடத்துனர்களே மக்களின் பயணிகளின் நண்பன். இந்த பிரச்சனையை அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும். காவலர்களுக்கு அரசு பேருந்தில் இலவசமாக பயணம் செய்யலாமா? இல்லை எல்லா அரசு வேலையில் இருப்பவர்களுக்கும் அரசு பேருந்தில் பயணம் செய்யலாமா? எப்படி என்று அரசாங்கம் விளக்கம் அளிக்குமா? இல்லை இனிமேல் இலவசம் என்பதை வரைமுறைப்படுத்த வேண்டும். தேவைக்கான ஊதியம் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எதற்கு இந்த இலவச பயணம்? ஓகே வியூவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.